Hi friends, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நேற்று பார்த்த கண்டினியூஷன் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நேற்று வந்து 6th standard Tamil term 1ல இன்ப தமிழ் பார்த்தோம். அதோட வீடியோ பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், போய் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தமிழ் கும்மி. இதை இயற்றியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். இது வந்து கனிச்சாறு என்ன நூல்ல இருக்க பாடலை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது 8 தொகுதிகளா வந்திருக்கு. நமக்கு எப்படி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குன்னா, கனிச்சாறு பகுதியில இருந்து எத்தனை தொகுதிகள் இருக்குன்னு கேட்கலாம். இல்லைன்னா இந்த பாடலோட வரிகள் கொட்டுங்கடி கும்மி குட்டுங்கடின்னு கொடுத்து அதுல ஏதாவது ஒரு வரி கொடுத்து கூட இதை இயற்றியவர் யாருன்னு கேட்கலாம். இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க வாய்ப்பு உண்டு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா புக் பேக் பின்னாடி இந்த நூல் வெளின்னு கொடுத்துருப்பாங்கல்ல, இவர் இயற்பெயர் வந்து பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் மாணிக்கம். இவர் சிறப்பு பெயர் வந்து பாவலர். இயற்றிய நூல் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, ரசம். நூலோட பேரை கொடுத்து இயற்றிய ஆசிரியர் யாருன்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. இதழ்கள், இவர் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் பாவலர் யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம், பெருஞ்சித்திரனார். அடுத்து சொல்லும் பொருளும். ஒரு சொல்ல கொடுத்து அது பொருள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆழிப்பெருக்கு, கடல்கோள், மேதினி, உலகம், உளி, நீண்ட தெருக்கால பகுதி, உள்பூட்டு, உள்ளத்தின் அறியாமை. நம்ம வந்து கொஷின் எப்படி வேணாலும் கேட்க வாய்ப்பு இருக்கு. எல்லா விஷயத்தையுமே நம்ம நோட் பண்ணி படிச்சாதான் நம்ம எல்லா கொஷினையும் அட்டன் பண்ண முடியும். இதெல்லாம் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கேன், அதனால பார்த்துக்கோங்க. அடுத்து கற்பவை கற்றபின் பின்னாடி கொடுத்துருப்பாங்கல்ல, அதுல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றின்னு. இது இயற்றியவர் யாருன்னா வாணிதாசன். எப்பயும் போலதான் இந்த லைனை கொடுத்து இதை இயற்றியவர் யாருன்னு கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா புக் பேக்ல இருக்கனால கண்டிப்பா இது ஒரு இம்பார்ட்டன்டான கொஷின் தான். இயற்றியவர் வாணிதாசன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் கும்மிக்கு புக் பேக் பின்னாடி இருக்கிறதெல்லாம் அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இம்பார்ட்டன்ட் ஆனது. நாளைக்கு வந்து அடுத்த இதை பார்ப்போம். டெய்லி உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Thank you friends.